வணக்கம். நம்ம போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை i20யோட ரிவ்யூ போட்டிருந்தோம். அதில் வந்து அந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்தது. நிறைய ஒரு 4-5 கமெண்ட் வந்திருக்கு. எல்லாருமே வந்து காரோட மைலேஜ் பற்றி, கம்ஃபர்ட் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் ஒவ்வொரு கமெண்ட் படி நம்ம வந்து வீடியோ இனிமேல் போட போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் வந்து மொதல் கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அக்காவுக்கு டிரைவிங் தெரியுமா, நீங்கள் அப்படியே டிரைவிங் சொல்லி கொடுத்து எங்களுக்கு கார் டிரைவிங் டிப்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி ரம்யா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபராக கன்சிடர் பண்ணி நாங்கள் வந்து அவங்க கேட்டிருக்கிறது படி வீடியோ பண்ணலாம் அப்படி முடிவு பண்ணி தான் இந்த வீடியோ. சசி, உனக்கு டிரைவிங் தெரியுமா? அக்காவுக்கு டிரைவிங் தெரியாது. இது ஆட்டோமேட்டிக் கியர் காரு, ரொம்ப வசதியாக போச்சு. நாங்கள் ஆட்டோமேட்டிக் கார் வாங்கினதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான காரணம் சசிக்கு கார் ஈஸியாக கற்றுக்க வைக்கலாம் அப்படின்றதுக்கானது தான். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிகைனர் காரை பற்றி எதுவுமே தெரியாது. முத முதல்ல வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் காரை டைரெக்டாக ஓட்ட போகிறாங்க. மேனுவல் கியர் கார் அவங்க ஓட்டுனதில்லை. இந்த காரை வந்து அவங்க எப்படி ஓட்ட போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இது டே 1. இப்போ காரில் வந்து டிரைவிங் சீட்டில் இப்போ தான் முதல் முறையாக உட்கார போகிறாங்க. இவங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து இது வரைக்கும் நான் கார் டிரைவிங் சீட்டில் உட்காந்ததில்ல, எனக்கு கார் ஓட்டுறதுல பயம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ தான் முதல் முறையாக டிரைவிங் சீட்டில் உட்கார போகிறீங்க, வரும்போது வீட்டிலேருந்து காரை நான் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கேன், இப்போ திரும்ப நம்ம வீட்டுக்கு போகும்போது நீங்கள் தான் ஓட்டிகிட்டு போவீங்கன்னு சொல்லியிருக்கேன். சசிக்கு வந்து அதில் நம்பிக்கையே இல்லை. பார்க்கலாம், நான் ஜெயிக்கிறேன்னா அவள் ஜெயிக்கிறாளான்னு. ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முதல்ல நான் இப்போ டிரைவிங் சீட்டில் இருக்கேன். சசி வந்து டிரைவிங் சீட்டுக்கு வரணும், நான் அங்கே போகணும். போகலாம். லொக்கேஷன் மாறியாச்சு. சசி இப்போ டிரைவிங் சீட்டில், நான் இப்போ வந்து பேசஞ்சர் சீட்டில் உட்காந்தாச்சு ஃப்ரண்ட்டில். சரி, ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன் காரில் எது எது எந்தெந்த பர்பஸ்க்காக அப்படின்னு அவங்ககிட்ட கேட்போம் ஃபஸ்ட்டு. ஓகே, அது கையில் ரெண்டு கையும் வச்சுருக்கீங்களே, அது என்ன சசி?
ஃபர்ஸ்ட் என்ன பண்ண உட்காந்து?
ஸ்டேரிங்.
ஓகே, அப்புறம் கீழே காலு கீழே இருக்கிறது
ஆக்சிலேட்டரும் பிரேக்கும்.
ஓகே, ரைட் சைடில் இருக்கிறது ஆக்சிலேட்டரு, லெஃப்ட் சைடில் இருக்கிறது பிரேக்.
பிரேக்.
இது ஆட்டோமேட்டிக் கார் அப்படின்றதுனால இதில் வந்து கிளச் வராது.
கியர்.
ஓகே, இது என்னென்னு நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன்ல.
Parking, reverse, neutral, driving.
டிரைவிங்கில் இது வந்து மேனுவலாக போடுறது, கியர் மேனுவலாக போடுறது. இது
இந்த ஹேண்ட் பிரேக் பார்க் பண்ணும்போது.
Okay, hand brake. Okay, மற்ற இதெல்லாமே நம்ம இந்த வைப்பரோடது ப்ளஸ் வந்து இண்டிகேட்டர் எப்படி போடுறது அப்படின்றது, வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே நான் பேசிக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எப்படி அப்படின்றது சொல்லுவோம். முதல்ல காரில் ஏறணுன்னு என்ன சசி பண்ணணும்?
பிரேக்கில் கால் வச்சுட்டு சீட் பெல்ட் போடணும்.
சீட் பெல்ட் போடணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே அப்படி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, ஆஃப் பண்ணுங்க வண்டியை.
ம்
ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன், இக்னிஷன் வந்து ஜஸ்ட்டு சாவியை வந்து போடணும். போட்டுங்க, போடுங்க.
ம்
போடவே இல்லை.
ம் ம்
போட்டாச்சா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஆன் ஆனதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? மிரர் வந்து செட் பண்ணிக்கோ. உனக்கு கரெக்டாக இருக்கா மிரரு?
ம்.
ஓகே, இந்த பக்கம் மிரரு, இந்த பக்கம் மிரர் கரெக்டாக இருக்குது.
ஓகே.
இந்த மிரர் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக.
ம். ம்.
உங்களுக்கு பின்னாடி வர்றதெல்லாம் கிளியராக தெரியணும். ஓகேவா?
தெரியுது.
Everything is ready. AC on பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது பிரேக்கில் கால் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா இது ஆட்டோமேட்டிக் காரு. மேனுவல் காராக இருந்தால் கிளச்சில் வந்து நம்ம கால் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து எவ்ரி திங் is ready. இப்போ வந்து வண்டி பார்க்கிங்கில் இருக்குது, ஆட்டோ கியர் சாரி ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரேக்கில் தான் நம்மளோட கால் இருக்கணும். ஓகேவா? பிரேக்கில் கால் வச்சுக்கிட்டு இதை வந்துட்டு இந்த கியர் ராட் வந்து டிக்கு வரணும். அதுதான் அவங்க சொல்லி கொடுத்துருக்கேன். ரைட்டா? அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, டிரைவிங் மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணும்போது இங்கே ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து டிரைவ் மோடு கொண்டு வரணும். ஓகேங்களா? டிரைவ் மோடில் இருக்குது இப்போ காரு. ஓகேவா? சசி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வண்டி இப்போ மூவ் பண்ணணும்.
ஹேண்ட் பிரேக் வந்து
பிரேக்கில் தான் கால் இருக்கணும். ஹேண்ட் பிரேக் வந்து ஓகே. இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ பிரேக்லேருந்து கால்
பிரேக்லேருந்து காலை எடுக்கணும். லெஃப்ட் கால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. லெஃப்ட் கால் வந்து ஓரமாக சைடில் வச்சுருங்க.
ம்.
ரைட் கால் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பிரேக்லேருந்து காலை கொஞ்சமாக எடுங்க. ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம்.
ம்.
வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டேரிங் வந்துட்டு இது வந்து பவர் ஸ்டேரிங். ரொம்ப வந்து நம்ம லெஃப்ட் ரைட் ரொம்ப வந்து ஸ்டேரிங் திருப்பணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ஏதோ முதன் முறையாக கார் ஓட்டுற மாதிரி இல்லை, ஏதோ ஆல்ரெடி நல்லா பழக்கமானவங்க ஓட்டுற மாதிரி இருக்குது சசி. நீ ஓட்டுறது பயமா இல்லையா?
பயமாக தான் இருக்கு. நீங்கள் இருக்கீங்களா பக்கத்தில்?
4 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க. 3 கிலோமீட்டர் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ம்.
இப்போ வந்து இதை வந்து நியூட்ரல் கொண்டு வாங்க. Neutral or parking, parking parking. Okay, hand brake போட்டுக்கோங்க. இப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்துக்கலாம். ஹேண்ட் பிரேக் நல்லா போட்டிங்களா? ஹேண்ட் பிரேக் வந்து நல்லா டைட்டாக போடணும்.
ம்.
ஓகே, இப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? இவங்க வந்து ரொம்ப எளிமையாக வந்து கார் ஓட்டுறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். டிரைவிங் சீட்டில் உட்கார்ந்து இதான் முதல் முறை. ஆனால் நோட்லேயே வந்து ஸ்கெட்ச் போட்டு கியர் ஷிஃப்டிங் எப்படி, கிளச்சு, மேனுவல் கார்லேயும் சொல்லி கொடுத்துருக்கேன். மேனுவல் கார் பற்றியும் கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்ரு, அதாவது ஏபிசி அந்த மெத்தடில் எப்படி கியர் போடணும், எந்த டைமில் வந்து கியர் ஃபஸ்ட் கியர் போட்டு கிளச்சை விடணும், எப்படி பண்ணணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரியாக இந்த ஆட்டோமேட்டிக் காருக்கும் சொல்லி கொடுத்தேன். பரவாயில்ல, இவங்க ரொம்பவே ஈஸியாக காரை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுதான் வந்து மெத்தடு ஆட்டோமேட்டிக் கார் வந்து ஓட்டுறதுக்கு. இந்த i20ல இருக்கிற ஆப்ஷன்ஸை வச்சு இப்படி தான் வந்துட்டு ஓட்டும். இப்போ வந்து முன்னாடி இடம் இல்லை Sasi, dead end. So reverse எடுத்து தான் போகணும். ரிவர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ பிரேக்கில் கால் வச்சுட்டு ரிவர்ஸ்.
ரிவர்ஸ்.
ஓகேவா?
ம்.
ஆருக்கு வந்துருச்சு. இப்போ பேக் கேமராவும் இங்கே டிஸ்பிளே ஆகும். கேமராவும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற மிரரும் பார்த்துக்கலாம். இந்த பேக்கில் இருக்கிற இந்த மிரர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேவா?
Okay. Hand brake.
Okay, இப்போ ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. அப்படி இல்லை, ஹேண்ட் பிரேக் எப்போவுமே இப்படி இருக்கும்.
ம்.
இதை நீங்கள் கொஞ்சம் மேலே தூக்குனா தான் இது வந்து ஃப்ரீயாக அந்த பட்டன் மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் இறக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ பண்ணுங்க. ஓகே ஓகே, இப்போ பிரேக்லேருந்து கொஞ்சம் லைட்டாக கால் எடுங்க. ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம்.
ம்.
பிரேக்லேருந்து கால் எடுத்தாலே வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணணும்.
ம்.
கட் பண்ணுறதுக்கு எப்படின்னா, ரிவர்ஸ் வண்டி திருப்புறோம். எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, வாங்க வரலாம், வாங்க வரலாம் வாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்டேரிங்கை லெஃப்ட் சைடு இப்படி திருப்பணும். திருப்பிக்கிட்டே லைட்டாக பிரேக்லேருந்து கால் எடுங்க. பேக். வரலாம் வாங்க. ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க. இப்போது பிரேக்லேயும் கால் வந்து ரெடியாக இருக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ஸ்டேரிங் ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இங்கே பார்த்துக்கோங்க, கரெக்டாக அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகுது வண்டி. ஓகேவா? வரலாம் வாங்க, வரலாம். ஆக்சிலேட்டர் கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. வரலாம் வரலாம், பொறுமையாக. இப்போ வந்து ஸ்டடி பண்ணுங்க, ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணுங்க. வரலாம், அப்படியே வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே பண்ணுங்க. ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணிட்டீங்களா?
ம்.
ஓகே ஓகே ஓகே, ஆல்ரைட். போதும் போதும் போதும், வண்டி போயிட்டே இருக்கு.
ம்.
இப்போ வந்து இங்கே ஸ்டேரிங்கை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக ரைட்டு கொண்டு போயிடணும்.
Right side.
ஏன்னா நம்ம ரைட் தான் போக போகிறோம் இல்லையா, வண்டி திருப்புறோம்.
ம்.
இப்போ இங்கே வந்து டிரைவிங் மோடுக்கு மாற்றுங்க, டிரைவிங் மோடு மாற்றுங்க. ஓகே. i20ல வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸுக்கு இந்த கேமரா ஆனில் தான் இருக்கும். ரைட் ரைட் கட் பண்ணுங்க. ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க பார்ப்போம். லைட்டாக தான் கொடுக்கணும் ஆக்சிலேட்டரு. ஓகே, லெஃப்டில் தான் நம்ம வந்து லெஃப்டில் தான் இருக்கணும் வண்டி. அந்த லெஃப்ட்டுக்கு போயிடுங்க. லெஃப்ட்டுன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் ரைட்டில் போயிட்டுருக்கீங்க சசி. ஆக்சிலேட்டர் கொடுங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது.
ஓகேவா?
இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணும், நம்ம அங்கே போகணும். நான் ஸ்டேரிங் எப்படி சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரைட்னா இது இங்கே இந்த கட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸ்ட்ரைட்டு. ம்.
இப்படி இருந்தால் ஸ்ட்ரைட்டுன்னு அர்த்தம். ஆக்சிலேட்டர் கொடுங்க லைட்டாக. இப்போ வண்டி கரெக்டான பொசிஷனில் இருக்குது, போகலாம். இப்போ இங்கே வந்து ஒரு ஜங்ஷன் வருது. இந்த இடத்துல வந்து நம்ம ஹார்ன் கொடுத்து ஜங்ஷனில் நிறுத்தி லெஃப்ட் ரைட் பார்த்து தான் நீங்கள் வந்து அடுத்து கிராஸ் பண்ணணும் ரோடு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
லெஃப்டில் ரைட்டில் எதுவும் வண்டி வரல, லெஃப்ட் சைடு எதுவும் வண்டி வரல.
ம்.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வண்டி இல்லை.
போலாமா?
போகலாம் போகலாம். இப்போ அப்படியே கொஞ்சமாக ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
பிரேக்கில் கால் ரெடியாக இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
ஓகே, பரவாயில்லையா, நான் நினச்சதை விட நல்லாவே வண்டி ஓட்டுறீங்களே சசி.
ம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பரா இருக்கு. பயந்துகிட்டே இருந்தோம்.
ஆ பரவாயில்லையா, 14 15 கிலோமீட்டர் ஸ்பீடெல்லாம் போக ஆரம்பிச்சு சசி.
நல்லா இருக்கு.
எடுத்த உடனே சசி வந்து ரொம்ப எளிமையாக கார் ஓட்ட கற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. ஓகே சசி, எப்போவுமே வந்து ஸ்டேரிங் வந்து நீங்கள் திருப்புறீங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ரைட்டு கட் பண்ணோம். ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. எப்படி போடுவீங்க? Okay, very good. Right indicator. இப்போ என்ன பண்ணணும்னா, அங்கே வண்டி ஏதாவது லெஃப்ட் சைடு ரைட் சைடு வண்டி வருதான்னு பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஹாரன் கொடுங்க. இப்போ போய் கட் பண்ணணும். ரைட்டு போங்க, ஆக்சென்ட் கொடுங்க லைட்டாக அப்படியே. கரெக்ட். கட் பண்ணு, கட் பண்ணு, ஸ்டேரிங் கட் பண்ணுங்க. சசி எங்கே போயிட்டு இருக்கீங்க? ஓகே, இப்போ வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோலு எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போயிட்டுருக்கு வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓகேவா? இப்படி தான் நம்ம கை இங்கே வந்து ரெண்டு கையும் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே இந்த இடத்துல இருக்கணும். அதுதான் இது. ஓகேவா?
ம்.
இப்போ இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கு. ரோடு காமிங்க, ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோமா?
ம்.
இப்போது இந்த என்னோட கை ஸ்டேரிங் காமிங்க, லைட்டாக மூவ்மெண்ட் இருக்கணும் ரைட்டு லெஃப்ட்டுன்னு. ஏன்னா அந்த ரோடுக்கு ஏற்ற வளைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மூவ்மெண்ட் பண்ணணும். டிரைவிங் வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான டாஸ்க்கு, ஆனால் ஈஸியான டாஸ்க். என்னென்னா கற்றுக்கிற வரைக்கும் அது கஷ்டம், கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அது ஈஸி. இதில் வந்து மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ், மல்டிபிள் விஷயங்களை வந்து ஒரே டைமில் பண்ணுற மாதிரி இருக்கும். காலுக்கு வேலை, கைக்கு வேலை, கண்ணுக்கு வேலை. 3 மிரர் இருக்குது, இந்த மிரரையும் பார்க்கணும், சைடு மிரர் ரெண்டுத்தையும் பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு. கற்றுக்கிற வரைக்கும் கற்றுக்கிட்டீங்கன்னா ஈஸி ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிடும் எதை எந்த டைமில் பண்ணணும். திடீர் ஒரு வண்டி குறுக்கில் வந்தால் சடனாக பிரேக் அடிக்கிறது, சைடில் மிரர் பார்த்து பின்னாடி மிரர் பார்த்து பின்னாடி வண்டி வருதான்னு பார்த்து உடனே உடனே டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து அது ஈஸியாக பழகிடும், மைண்டில் செட் ஆகிடும். ஓகே, இப்போது இங்கே காமிங்க டர்னிங். இந்த டர்னிங்கில் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஸ்டேரிங் பாருங்கள், ஸ்டேரிங் காமி, ரோடிங் காமி சசி.
ம்.
இங்கே பாருங்க, இப்படி கட் பண்ணுறேன்,
லைட்டா தான் பண்றீங்க.
லைட்டாக தான் கட் பண்ணுறேன், ரொம்ப ரிஸ்க், ரொம்ப திருப்பக்கூடாது. அப்புறம் இங்கே பாரு ஸ்ட்ரைட் பண்ணுறேன்.
ம்.
இப்போ நமக்கு ரோடு ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே லெஃப்ட் டர்னிங் வருது.
ஆ.
லெஃப்ட் டர்னிங்கில் பாருங்க நான் என்ன பண்ணேன், ஸ்டேரிங் காமிங்க சசி. இங்கே பாருங்க, இந்த ஸ்டேரிங் அப்படியே லைட்டாக திருப்பிக்கிட்டு அப்படியே வந்து இப்படி வந்துட்டு உடனே அந்த ரோடு ஸ்ட்ரைட் ஆகும்போது ஸ்டேரிங்கை வந்து ஸ்டடி பண்ணிக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து ரோடுக்கு சரியாக வந்து வண்டி போயிட்டுருக்கும். ஓகேவா? லெஃப்ட் கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேரிங்கை கட் பண்ணி திரும்ப வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு லெஃப்ட் எடுக்கிறேன் நான், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டேன்.
ம். ம்.
இங்கே பாருங்கள், லெஃப்ட் கட் பண்ணுறேன்.
ஃபுல்லாக இப்படி கட் பண்ணி
ம். அப்புறம் நேரா விட்டுறணும்.
அப்புறம் வந்து ஸ்டேரிங் விட்டுறணும். அப்புறம் ஸ்ட்ரைட் ஆகும் அப்போ தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? அதே மாதிரி ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்த்துக்கோங்க.
ம்.
ரிவர்ஸில் போட்டேன், ரிவர்ஸ் வருது. ரிவர்ஸில் வரும்பொழுது நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா லெஃப்ட் கட் பண்ணணும். இங்கே பாருங்க, ஸ்டேரிங் ஆட்டோமேட்டிக்காக இப்படி கட் பண்ணிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி வந்துடணும்.
ஓ! ம். ம்.
வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு விட்டுட்டு இதை ஸ்டடி பண்ணிக்கணும்.
ஓகே.
டிரைவ் மோடில் போட்டு இங்கே பாருங்க. ஓகேவா?
ம்.
அவ்வளோதான். இதுதான் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் மெத்தட்.
ம். ம்.
இந்த கட்டிங் இருக்குன்னா வண்டி ஸ்ட்ரைட்டாக ஸ்டேரிங் வந்து வீல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா?
ஓகே.
மெயின்லி கார் டிரைவிங் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது ஸ்டேரிங் கண்ட்ரோல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகும், சொதப்புவோம். மேனுவல் கியரை பொறுத்த வரைக்கும் கிளச்சில் கூட கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து வண்டி ஆஃப் பண்ணுறது விடுறது அந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் ஸ்டேரிங் கண்ட்ரோல் தான் மெயினான விஷயம். பிரேக்லேருந்து கால் எடுக்கிறாங்க, வண்டி மூவ் ஆகுது, அவங்களுக்கே ஒரு கம்ஃபர்டபுள் வந்துருச்சு. ஆனால் சசிகலாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஸ்டேரிங் கண்ட்ரோல். அது வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் ப்ராக்டிஸ் ஆகும். ஸ்லோவாக நான் இப்போ வந்து ஸ்டேரிங் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்டேரிங்கில் வேணாம், ஸ்டேரிங் இங்கே கை வச்சுக்கோங்க, அந்த கை இங்கே வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஓகேவா? இங்கே நான் பிடிச்சிக்கிறேன். ஆ போங்க. ஸ்டேரிங் ஃப்ரீயாக விட்டுருங்க, விட்டுருங்க. வண்டி எதாவது வருதா சைடில் பார்த்துக்கோங்க. வரல இல்லை, போங்க போங்க போங்க.
வருது.
இந்த வண்டி போயிடுச்சு. ஆ ஸ்லோ ஸ்லோ போகலாம்.
ஆ.
ஸ்டேரிங் விடுங்க சார், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. ஓகே போகலாம். இப்போ வந்து போங்க, ஆக்சிடென்ட் கொடுங்க லைட்டாக. ஓகேவா?
ம்.
இப்போது இப்படி ஸ்டடி பண்ணிக்கணும். இந்த கட்டு இருக்குல்ல, நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இப்படி இருந்தால் வண்டி ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். பஸ்.
பஸ்ஸு ஒன்றும் ஆகாது, பஸ்ஸு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பார்.
ஓ!
ஆக்சிடென்ட் கொடுங்க, நீங்கள் ஆக்சிடென்ட் கொடுங்க. கை இங்கே வைக்காதீங்க, இங்கே வைங்கன்னு சொல்லியிருக்கேன் நான். இங்கே நான் பிடிக்கணும்.
ஓகே.
ஆ போகலாம். அங்கே ஸ்பீடு எவ்வளோ இருக்குது பாருங்கள் கேமராமேன். 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்காங்க. ஓகே.
16.
ம் ஓகேவா?
ம்.
பின்னாடி வண்டி வருதா, சைடில் வண்டி வருதாலாம் பார்த்துக்கிட்டோம்.
இல்ல வரல.
ஓகேவா?
ஆ.
ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். நமக்கு வந்து ரோட்டில் இருக்கிற லெஃப்ட் சைடு இருக்க ஒயிட் அந்த லைனோ ரைட் சைடில் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் லைன் நடுவில் தான் நம்ம வண்டி போகணும்.
ஆ. ம். ம்.
ரைட் சைடு அந்த பக்கம் போகக்கூடாது, ஆப்போசிட்டில் வர வண்டிங்க வருவாங்க. இப்போ நம்ம வந்து ரைட்டு கட் பண்ண போகிறோம்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்?
இண்டிகேட்டர் ரைட்ல
போடுங்க, இண்டிகேட்டர் கீழே போடுங்க. அது லெஃப்ட் இண்டிகேட்ரு. ஆ ஓகே. இப்போது ரைட் சைடு மிரரில் பாருங்கள், வண்டி வருதா?
இல்ல.
ஓகே போகலாம். இருங்க, அங்கே ஆப்போசிட்டில் கார் வருது.
ம்.
கொஞ்சமாக ஆக்சிடென்ட் கொடுங்க, அந்த கார் போட்டோம்.
ம்.
ஆக்சிடென்ட் கொடுங்க. இப்போ ரைட்டு கட், நான் ஸ்டேரிங் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஆக்சிடென்ட் கொடுங்க, ஆக்சிடென்ட் கொடுங்க. இப்போது இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போது ஸ்ட்ரைட் பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் தான் ஓட்டணும், இங்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போகிற ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து ஒரு டேர்னிங்கு, ரைட்டு கட் பண்ணணும், ஹாரன் கொடுக்கணும் எப்போவுமே டேர்னிங்கில். ஓகேவா?
ம்.
பரவாயில்லையே, ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்போதான் இப்போ இப்படி லெஃப்ட் ஸ்ட்ரைட் பண்ணுவேன். நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? லெஃப்ட் போகணுன்னா லெஃப்ட் சைடு திருப்பணும், ரைட்டு போகணுன்னா ரைட் சைடு திருப்பணும். அது உங்களுக்கு வரமாட்டேங்குது சசிகலா, அதை மட்டும் சரி பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம லெஃப்ட் கட் பண்ணணும். ரொம்ப லெஃப்ட் போகக்கூடாது.
ம்.
லெஃப்ட் போகிற மாதிரி போய் ஸ்ட்ரைட் பண்ணணும். Left left left. இப்போ ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்டேரிங் ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஸ்டேரிங் நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த கட்டு வந்து இங்கே வரணும், உங்கள் லெக்குக்கு இந்த இடத்துல வரணும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து, அதாவது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகும்போது கரெக்டாக ஓட்டுறீங்க.
ம்.
லெஃப்ட் ரைட்டு கட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்டேரிங்கை வந்து திரும்ப ஸ்ட்ரைட் கொண்டு வரதுல பிரச்சனை இருக்குது. அதை நம்ம சரி பண்ணிடலாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ப்ராக்டிஸ். நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னேன் ஒரு சேலஞ்சு. இப்போ வரும்போது வீட்டிலேருந்து நான் தான் கார் ஓட்டிட்டு வந்தேன், நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போன கிரவுண்டு கிட்ட. இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது சசி தான் ஓட்டுவாங்க வண்டி அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே நான் சொன்ன சேலஞ்சை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். சசி பார்த்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் முக்கியம், ஹாரன் கொடுங்க டேர்னிங்.
ம்.
ஓகே, ஒரு பிகைனர் வந்து டிரைவிங் சீட்லேயே உட்காராத ஒரு ஆள் வந்து எப்படி ஆட்டோமேட்டிக் கியர் கார் ஓட்டுறது அப்படின்றதான் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இது டே 1. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த லெவல், அடுத்து என்ன கற்றுக்க போகிறோம், அடுத்து வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, ரிவர்ஸ் கரெக்டாக பார்க்குறது எப்படி, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது எப்படி, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கார் டிரைவிங் எப்படி வந்து ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுறது அப்படின்ற வீடியோ தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்க்கு ரெஸ்பான்ஸ் வந்தால் தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஏன்னா இப்போ இந்த வீடியோ வந்து ரம்யா ரெக்வஸ்ட் பண்ணதால தான் கமெண்ட்டில் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தான் இதை பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவுக்கு வர கமெண்ட்ஸ், லைக்ஸு, ரெஸ்பான்ஸ், வியூஸை பொறுத்து தான் வந்து நாங்கள் வந்து டே 2ல் அடுத்த லெவல் ஆஃப் கார் டிரைவிங் வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவை மறக்காமல் கொடுங்க. எனக்கு டிரைவிங் தெரிஞ்சுது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 10 years of car driving experience வச்சு தான் நான் வந்து இதை பண்ணுறேன். சேஃப்டியான முறையில் தான் வந்து டிரைவிங் சொல்லித்தரேன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை எனக்கு இன்னும் வந்து நான் ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலோ அதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜா.
சசி மற்றும் பலர்.